எனக்கு ஒரு சகோதரி அழுது அழுது லெட்டர் அனுப்பியிருக்காங்க. நேற்று நான் படிக்கிறேன் காரில், அழுது அழுது. என்னன்னா, கல்யாணத்துக்கு நிக்காவுக்கு போகணும் அப்படின்னா ஒவ்வொரு நிக்காவுக்கும் புது ஃபர்தா தான் போட்டு போகணுமா. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட டீம் தான் முடிவு பண்ணியிருக்காங்களாம். இந்த சிஸ்டர் என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, ஒரு ஒரு நிக்காவுக்கும் புது ஃபர்தா போட்டு வர்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை, நான் வரலை அப்படின்னு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நிக்காக்கு போறது அப்படிங்கிறதையே தடுத்துக்கிட்டாங்களாம், போகலையாம். ஏன்னா ஒவ்வொரு நிக்காவுக்கும் இந்த புது ஃபர்தாவை போட்டுக்கொண்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு என்ன ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன்னு பார்த்துக்கிட்டு இதே பேசு பொருளாக்குறதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நிக்காக்கு போறதில்லை அப்படிங்கிற ஒரு முடிவை அவங்க எடுத்துட்டாங்களாம். அதனால மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த சகோதரியை என்ன சொல்றாங்க அப்படின்னா மனநோயாளின்னு சொல்றாங்களாம். நான் கண்ணீரோடு இந்த செய்தியை அனுப்புகிறேன், இதை ஏற்றி வைப்பதற்காக நான் மனநோயாளியாக இருக்கேன்னு எல்லாரும் சொல்றாங்க, ஆனால் நான் மிக கவலை கொண்டு இந்த கடிதத்தை எழுதுகிறேன்னு அவங்க எழுதியிருக்காங்க. நீங்க சொல்லுங்க, யார் மனநோயாளி? நிக்காகுன்ற பேர்ல ஏற்கனவே உங்க கட்டுற கூத்துக்கள் நம்மளால தாங்க முடியல இல்ல? கையில மெகந்தி வைக்கிறதுக்கு ஒரு நாள், கூத்து கட்டுறதுக்கு ஒரு நாள், பூச்செப்புக்கு ஒரு நாள், சப்புன்னு ரெண்டு வைக்கலாம்னு இருக்கிறேன். இனிமே இந்த மாதிரியான சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் எங்கேயாவது பார்த்தா ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்களா? பூச்சப்பு வைங்கன்னு ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்களா? மாப்பிள்ளை வீட்டிலிருந்து இன்னென்ன சீரு, செருப்பு, clip, hair band, hand bag, dress, powder டப்பா, மேக்கப் கிட்டு, சாக்லேட்லேயே ஏழு எட்டு வகையான தட்டு, கேக்கில் ஏழு எட்டு வகையான தட்டு, இன்னும் இருக்கு என்னென்னமோ வளையல், அது இது, கழுத, குதிரை, கோனுக்கு மட்டும் ஒரு தட்டு, மெஹந்தி கோனுக்கு, இதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கொண்டு வந்து வீடெல்லாம் பரப்பி எல்லாரையும் கூட்டு வந்து அதை பார்க்கறதுக்கு கூப்பிடுறது. இதுக்கு பேர் என்னவா? பூச்சப்பு. சொல்லி கொடுத்தாங்களா? இதை செய்யுங்க நபிகளார் சொல்லி கொடுத்தாங்களா? சடங்கு சம்பிரதாயங்கள். உயிரினும் மேலாக ரசூல்லாவை நேசிச்சா தான் ஈமான் முழுமையிடமும் நமக்கு நம்ம நபிகளார் கத்து தர்றாங்க. நம்ம கணவரை கூட ரசூல்லாவுக்கு மேலாக நேசிக்கிறோம், ரசூல்லாவுக்கு மேலாக பிள்ளைகளை நேசிச்சிடுறோம். கண்ணுக்கு தெரிகிற இவங்க மேலதான் பற்றே தவிர உயிரினும் மேலாக நான் நபிகளாரை நேசிக்கிறேன் அப்படின்னு அவங்க கொடுத்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பல இடங்கள்ல ஃபாலோ பண்றதில்லை. பெண் குழந்தைகள் எல்லாம் உயிரோடு புதைக்கப்பட்டார்கள். கற்பனை பண்ணி பாருங்க, மணலை தோண்டி உயிரோடு உள்ள வச்சு அப்படியே மூடிட்டாங்களாம்.
மூச்சு திணறி திணறி பிள்ளைகள் செத்து போன காலகட்டம். தாடி நனைய நனைய ரசூல்லா அழுதாங்களா? அழுதுட்டே இருந்தாங்கன்னு அர்த்தம். உயிரினும் மேலாக உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்க வேண்டும். அப்படி நேசிச்சாதான் நம்ம ஈமான் கொண்டதுல ஃபுல்ஃபில் ஆக முடியும், முழுமை அடைய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஈமான் கொண்டோம் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதில் முழுமை அடைய முடியாது. முழுமை அடையலைன்னா அல்லாஹ்வை உணர முடியாது. அல்லாஹ்வை உணரவே முடியலைன்னா அல்லாஹ்வை எப்படி நெருங்க முடியும்? நாம் அல்லாஹ்வை நெருங்கலைன்னா அல்லாஹ் எப்படி நம்மை நெருங்குவான்? அல்லாஹ் நம்மளை நெருங்கலை அப்படின்னா நமக்கு எப்படி பாவ மன்னிப்பு கிடைக்கும்? நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கலன்னா நாம் எப்படி அந்த சிராத்துல் முஸ்தகின்கிற அந்த பாலத்தில் ஓடும்போது கருவேல முட்களுடைய எந்த சீண்டுதலும் இல்லாம நிம்மதியாக எப்படி நம்ம வெற்றியாளர்களாக ஆகிறது? தொண்ணூத்தொன்பது வகையான சொர்க்கம் இருக்காமே, நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க நிறையா. நான் இப்போ ஒரு நாலு வருஷமா தான் இதெல்லாம் படிச்சு கொண்டிருக்கிறேன். தொண்ணூத்தொன்பது வகையான சொர்க்கங்கள் இருக்காமே. ஒரு சொர்க்கத்துக்கும் இன்னொரு சொர்க்கத்துக்கும் இந்த பூமிக்கும் நட்சத்திரத்துக்கும் உள்ள இடைவெளி. யாரெல்லாம் எந்தெந்த சொர்க்கத்துக்கு போக போறோம்? அதுல உயர்ந்த சொர்க்கம் எதுவோ அதுல நம்ம நபிகளார் இருக்க போறாங்க, அன்னையர்கள் இருக்க போறாங்க, சஹாபாக்கள் இருக்க போறாங்க, அன்சாரிகள் இருக்க போறாங்க. நம்ம எங்க இருக்க போறோம்? அப்ப நபிகளாரை உயிருக்கும் மேலாக நேசிக்கணும். உயிருக்கும் மேலாக நேசிக்கிறதுனா என்ன அர்த்தம்? வாயால சொல்றதா? நான் நபிகளாரை உயிருக்கும் மேலாக நேசிக்கிறேன் அப்படியா? இல்லை, அவங்க சொன்னதை நான் ஃபாலோ பண்றேனா அதுதான் உயிருக்கும் மேலாக நேசிக்கிறது. யாராவது அதை ஃபாலோ பண்ணாதன்னு சொன்னா அதை எதிர்த்து நிற்கிறது. எனக்கு நபிகளார் தான் முக்கியம், அவங்க சொன்ன சட்டங்கள் தான் முக்கியம், மனிதர்களுக்காக அதை மீற முடியாதுன்னு யாரு சொல்றோமோ அவங்க தான் ரசூல்லாவை உயிருக்கும் மேலாக நேசிக்கிறோம். ஏன்? மனிதர்களுக்காக ரசூல்லாவோட சட்டத்தை உடைக்கிறதா? மனிதர்களுக்காக நிச்சயமாக இல்லை. அப்ப மகர் இருபது பவுன், முப்பது பவுன், நாற்பது பவுன், ஐம்பது பவுன், அறுபது பவுன், நூறு பவுன், நூத்தம்பது, இரநூறு மகர் ஒன்றரை பவுன். நான் கல்யாணம் பண்ணப்ப மகரே இல்லைங்க. மகர் என்கிற சட்டத்தை உருவாக்க இஸ்லாம் என்கிற தூரம் பறந்து வருகிற அந்த தொலைவில் எத்தனை பேர் உசுரை கொடுத்தாங்க.
சுமையா அப்படிங்கிறவங்களுடைய முதல் ஷஹீதான மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்றதனுடைய எல்லா செய்தியும் நமக்கு தெரியும். ஈட்டி இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வெளியே வந்துச்சு அவங்க பெண் உறுப்புல, ரத்தம் தெரிச்சிச்சு. இன்னைக்கு எல்லாம் சிவப்பு லிப்ஸ்டிக்கை பூசிக்கொண்டு. அன்னை சுமையா அவர்களுடைய இந்த இரத்த வரலாறு தெரிந்தால் அதே நிறத்துல இருக்கிற லிப்ஸ்டிக்கை பூசிக்கொண்டு போக மனசு வருமா? எதற்காக இந்த சட்டங்கள்? நம்மளை கொடுமைப்படுத்துறதுக்கா? லிப்ஸ்டிக் போடாத, நெயில் பாலிஷ் போடாத, சென்ட் அடிச்சுக்கிட்டு வெளியே போகாத, டைட்டான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வெளியே போகாத, ஃபுல்லாக ஹிஜாப் போடு, லூஸாக ட்ரெஸ் போடு, காரில் அந்நிய ஆண் டிரைவராக இருக்கிற பட்சத்தில் முன்னாடி உட்காந்துக்கிட்டு போகாத, டப்ஸ்மாஸ் போட்டு சீரழியாத, சினிமா வசனத்தை எடுத்து வாய் மட்டும் அசைக்கிறது, அதை இன்ஸ்டால போஸ்டிங்காக போடுறது, சின்ன பிள்ளைகளை டான்ஸ் ஆட விட்டு சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆட விட்டு அதை எடுத்து இன்ஸ்டா போஸ்டிங்கில் போடுறது. கேட்டால் ஹலாலான என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட்டுன்னு சொல்கிறது விளக்கமாக இருக்கு. இதுவா ஹலாலான என்டர்டெயின்மெண்ட்? இந்த உலகத்தையே உருட்டி என் கையில் கொடுத்தாலும் இன்னென்ன கிடைக்க போகிறது என்று பட்டியலிட்டு கொடுத்தாலும் போலச் செய்தல் என்பது ஹராம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த போலச் செய்தல்ங்கிறதோட இங்கிலீஷ் வேர்டு தான் டப்ஸ்மாஸ். கிராமங்கள் வரைக்கும் வந்து சேர்ந்துருச்சு இந்த வழிகேடுகள். இதெல்லாம் நம்மளை கொடுமைப்படுத்துறதுக்காகவா? இல்லை. இங்கே நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நேரான வழியில் இருந்துட்டீங்கன்னா சொர்க்கத்துக்கும் நேரான வழியில் ஈஸியாக வந்துடலாம். அதற்கு பிறகு நிரந்தரமான மகிழ்ச்சி, நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், நினச்சதெல்லாம் கிடைக்கும், எதிர்பார்க்காத சொகுசு. நாங்கள் அவ்வளோ கிராமத்துக்குள்ளே நுழைஞ்சு வரோம், இவ்வளோ பெரிய வீடு இருக்கும்னா நான் நினைக்கவே இல்லை. ஒவ்வொரு வீடும் பங்களா, ஒவ்வொரு வீட்லேயும் அவ்வளோ அழகான கட்டமைப்புகள். இந்த இம்மையிலே மனுஷனால் இப்படி கட்ட முடியுதே, அல்லாஹ் எப்படி ஆக்கி வச்சிருப்பான்? முத்துக்களால், பவளங்களால், வைரங்களால், நீங்க நினைச்சு பார்க்க முடியாத தங்கத்தால், அவ்வளவு காஸ்ட்லியான, அவ்வளவு சொகுசான, அவ்வளத்தையும் நிரந்தரமா உருவாக்கி வச்சிருக்கான். இது டெம்பரவரி தான். யாரால சொல்ல முடியுமா இவ்வளோ பெரிய பங்களால நான் இரநூறு வருஷம் இருக்க போறேன்? இரநூறு வருஷம் இப்போ யாராவது உயிர் வாழ்றாங்களா உலகத்துல? ஏதாவது ஒரு நாட்டில் இரநூறு வருஷம், நூறை தாண்டதே பெருசா இருக்கு. நூறை தாண்டிட்டா நூறு வயசு வரைக்கும் இருந்தாங்களா? யாரும் இரநூறு வயசு வரைக்கும் இந்த கட்டடங்கள்ல இருக்க போறது கிடையாது. கபூர் என்ற ஒன்று உண்டு.
நல்ல வைரத்தோடு போட்டிருக்கா, மவுத்தாயிடுச்சு, குழிக்குள்ள இறக்க போறாங்க, கலத்தி கலத்தி பார்க்குறாங்க, தோடு வரல. வெட்டு, காதை வெட்டு, காதை வெட்டி தோடை எடுத்துட்டு உள்ள இறக்கியாச்சு, அவ்வளவுதான். யாருக்கு சேர்க்கிறோம்? எதை பெருசாக நினைக்கிறோம்? நிரந்தரமாக தர்றேன்னு சொல்றான். இது டெம்பரவரி இல்லை, கொஞ்ச நாளைக்கு இந்த உலகம், இந்த சந்தோஷம், இந்த காரு, இந்த பங்களா, இந்த ஸ்டேட்டஸ், இந்த இந்த குடும்ப கௌரவங்கள், பரம்பரை கௌரவங்கள், நாங்க அப்படி, நாங்கெல்லாம் இப்படி, எங்க தாத்தா இருக்கார்ல, இவையெல்லாம் டெம்பரவரி. இத்துணூண்டுக்கு வராது, கபருக்கு வராது. நீங்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோர்களுக்கும் என்ன செஞ்சீங்களோ அதுதான் கபருக்கான வெளிச்சமாக வரும். கபருடைய கொடுமைகளை பற்றி மணிக்கணக்கா மார்க்கறிஞர்கள் பேசியிருக்காங்க, நீங்களும் நிறைய கேட்டிருப்பீங்க. அந்த கபர்ல எந்த கொடுமையும் இல்லாம அல்லாஹ் அங்கேயே சொர்க்கத்தை இறக்கி தரணும், வெளிச்சத்தை உருவாக்கி தரணும் அப்படின்னா உள்ளம் தூய்மையாகணும். உள்ளம் எப்படி தூய்மையாகும்? ரசுல்லா கொடுத்த ஷரியத்தை ஃபாலோ பண்ணா உள்ளம் தூய்மையாகும். ரசுல்லாவோட ஷரியத் வாழ்க்கை தொடங்குகிற போது மகர் ஆண் தான் கொடுத்து கட்டணும், பெண் வீட்டில இருந்து கொடுத்து க எதையும் கொடுக்க தேவையில்லை. என்கிட்ட இருக்கு அதனால நான் கொடுத்தேன், என்கிட்ட இருக்கு அதனால ஐம்பது பவுன் கொடுத்தேன், என்கிட்ட இருக்கு அதனால என் மகளுக்கு நாற்பது பவுன் போட்டேன். நீங்க இருக்குன்னு சொல்லி ஷரியத்தை உடைச்சு மகர் அப்படிங்கிறத உடைச்சு நீங்க நகை போட்டு கல்யாணம் பண்ணிட்டீங்க பெருமைக்கு. நகை போட்டா தான் கல்யாணம்னு அதனாலதான் ரெண்டு லட்சம் பிள்ளைகள் கல்யாணம் ஆகாம இருக்காங்க. ரசூல்லா சொன்னாங்களா இருக்கப்பட்டவங்கெல்லாம் நகை போட்டு கல்யாணம் பண்ணுங்க, இல்லாதப்பட்டவங்கெல்லாம் யாரும் கேட்க தேவையில்லை அப்படி சொன்னாங்களா? அப்படி ஏதாவது சொன்னாங்களா? யாருக்காவது எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா அப்படி? இல்லை. இருக்கப்பட்டவனும் கிடையாது, இல்லாதப்பட்டவனும் கிடையாது. இஸ்லாத்துக்கு முன்னாடி எல்லாமே அல்லாஹ்வோட அடிமைகள். இங்க இருக்க சௌரியத்துக்காக, இங்க இருக்கக்கூடிய சமூகம் இப்படி சொல்லுச்சுங்கிறதுக்காக, இங்க இருக்கக்கூடிய உலகம் இப்படிதான் எனக்கு சொல்லி கொடுத்துச்சுங்கிறதுக்காக மகரை விட்டுட்டோமே, நாளைக்கு அல்லாஹ் கேள்வி கேட்பான், ரசூல்லா கொடுத்த மகரை உடைச்சிங்களா? ஆமா. ஏன்? என்ன பதில் வச்சிருக்கோம்? பெண்கள் ஆண்களை விட்டுருங்க, ஆண்கள் மட்டுமா சொர்க்கத்துக்கு போறாங்க? நமக்கு அந்த ஆசை இல்லையா? நமக்கு அது கனவு இல்லையா? நமக்கு அது லட்சியம் இல்லையா? இந்த உலகத்துல எல்லா துன்பத்தையும் துயரத்தையும் கெட்ட வார்த்தைகளையும் கேவலங்களையும் அசிங்கங்களையும் அடி உதை மிதிகளையும் எல்லா விதமான நம்பிக்கை துரோகங்களையும் பல இடங்கள்ல பெண்கள் தாங்குறாங்களே. ரெண்டு பிள்ளையாயிருச்சு, அந்த பிள்ளைகளுக்காக பார்த்துட்டு இருக்கிறேன். இவ்வளவையும் இந்த உலகத்துல சகிச்சு கொண்டதுக்கு காரணம் என்ன? அல்லாஹ் ஹலாலா இருக்க சொல்லியிருக்கான், நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். அதனால என்ன பதில் வச்சிருக்கோம்? மகரை உடைச்சிங்களான்னு கேட்டா என்ன பதில் வச்சிருக்கோம்? இதுவரைக்கும் திருமணமாகாத பெண்களுக்கு சொல்றேன், மகர்படி திருமணம் செய்யுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு மாப்பிள்ளை வீட்டுல கேளுங்க. இனிமேதான் என் மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு இருந்தா பிள்ளையை பெற்ற அம்மாக்கள், பொம்பளை பிள்ளையை பெற்றெடுத்த அம்மாக்கள் மிக தெளிவாக முடிவெடுங்கள். ரசூல்லாவோட சரியத்தை உடைச்சு என் மகளுக்கு எதையும் நான் கொடுத்து விட மாட்டேன். கட்டில், மெத்த, சீர்சனத்தி, fridge, washing machine, etcetera etcetera எதையும் கொடுத்து விட மாட்டேன். இதெல்லாம் கொடுக்கலன்னா மாப்பிள்ளை கல்யாணம் பண்ண மாட்டாரு. அந்த விளக்கெண்ண மாப்பிள்ளை தேவையில்லை நமக்கு. நீங்க சொல்றதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை வந்து சொல்லணும், ரசூல்லாவோட ஷரியத் படிதான் நான் கல்யாணம் பண்ணுவேன், எதையும் கொண்டு வரக்கூடாது அப்படி சொல்ற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணுங்க. வெயிட் பண்ணுங்க, அல்லாஹ்வை நம்புங்க. நீங்கள் அழகுக்காக கல்யாணம் பண்ணா அல்லாஹ் அசிங்கமா எழுப்புவேன்னு சொல்றான். நீங்க பணத்துக்காக கல்யாணம் பண்ணா அல்லாஹ் பிச்சைக்காரனா எழுப்புவேன்னு சொல்றான். நீங்க ஷரியத்தை உடைச்சா வாழ்க்கை முழுக்க சோதனைகள் அப்படிதான் இருக்குங்கிறதான் கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மார்க்கத்துக்காக திருமணம் செய்தால், இவ்வளோ படிச்சிருக்காங்க, இவ்வளோ தெளிவா இருக்காங்க, இவங்க இவ்வளோ மார்க்கம் பேணுறாங்க, தொழுகையாளி, எந்த விதத்திலையும் ஷரியத்தை இது வரைக்கும் மீறினதில்லை, பொய் சொல்ல மாட்டாங்க, புறம் பேச மாட்டாங்க, கொடுத்த வாக்கை காப்பாத்துவாங்க, அமானிதம் பேணுவாங்க, விபச்சாரம் செய்ய மாட்டாங்க, கொலை செய்யல, கொள்ளையடிக்கல, திருடல, மாமியார் வீட்டு நகைக்கும் பணத்துக்கும் காருக்கும் டூ வீலருக்கும் ஆசைப்படல, அலங்காரத்துக்கும் பேர் புகழுக்கும் கௌரவத்துக்கும் ஆசைப்படல, மார்க்கத்தில் பேணுதலோடு இருக்காங்க. அதனால இந்த மாப்பிள்ளையை நான் கல்யாணம் பண்றேன். அதே மாப்பிள்ளை சொல்லணும், மார்க்கத்தில் இவங்க பேணுதலா இருக்காங்க, அதனால இந்த வீட்டு பிள்ளையை நான் கல்யாணம் பண்றேன். வெள்ளை வெள்ளைய பொண்ணு பார்த்து தான் கட்டணும். அப்ப மற்ற பிள்ளையெல்லாம் வெள்ளையில என்ன, கருப்புல என்னங்க இருக்கு? மனசுல இருக்கு, ஈமானில் இருக்கிறது. ஆனா பொண்ணு அப்படி பார்த்தது இல்லை. எடுத்த உடனேயும் பொண்ணு எப்படி இருக்கணும்? வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும். வெள்ளையிலே அப்படித்தான் மகர்லாம் உடைச்சு கல்யாணம் நடக்குதே, எப்படி நடக்குது? மெஹந்தியை கோணை போட்டுக்கொண்டு கையை நீட்டி ரெண்டு நாள் பிச்சை எடுக்கிறா கல்யாண பொண்ணு. கையை நீட்டிக்கிட்டே இருக்கா. அவளுக்கு எல்லாம் போட்டு முடிச்சு காஞ்சு அந்த கையால மாப்பிள்ளைக்கு பிணைஞ்சு ஊட்டினா அப்படின்னா மாப்பிள்ளை உயிரோட இருப்பாரான்னு தெரியாது, அவ்வளவு விஷம், கெமிக்கல் கோன்ஸ். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் மருதாணி அரைச்சு கையில குப்பி போட்டாங்க, ஆன்டிபயாட்டிக், ஆன்டி பாக்டீரியல், நோய் எதிர்ப்பு ஆற்றல் உள்ள மருதாணி. இன்னைக்கு பூரா கெமிக்கல் கோன்ஸ்.
அலங்காரத்துக்கு வாக்கப்பட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறோம். பெண்களுக்கு நான் தெளிவாக சொல்றேன், அழகிலும் லிப்ஸ்டிக்கிலும் நெயில் பாலிஷிலும் மெஹந்தி கோணிலும் ஆடம்பரமான ஜிமிக்கி ஜமிக்கி உடைகளிலும் இல்லை உங்களுடைய வெற்றி. உங்களுடைய வெற்றி எதுனா, நீங்கள் எந்த அளவுக்கு அறிவாளியா இருக்கீங்க, எந்த அளவுக்கு படிக்கிறீங்க, எந்த அளவுக்கு சிந்திக்கிறீங்க, எந்த அளவுக்கு உலக கல்வி, எந்த அளவுக்கு மார்க்க கல்வி, அதை நாலு பேருக்கு சொல்லி கொடுக்குறீங்களா, ஒருத்தரையாவது திருத்தினீங்களா, உங்கள் அறிவின் வெளிச்சத்தால் யாரோ சிலர் இருளில் இருந்து மீண்டு வந்திருக்காங்களா, அதில் இருக்கிறது உங்களுடைய அழகு, அதில் இருக்கிறது உங்களுடைய வெற்றி. அதை விட்டுட்டு இன்னைக்கு நிக்காகலாம் எப்படிங்க நடக்குது? துபாயிலிருந்து வந்து இங்கே வந்து நிக்கா முடிக்கிறோம்னு நிக்கா முடிக்கிறாங்க. நாலு நாள் அஞ்சு நாள் நடக்குது நிக்கா, சீரியல் பல்பு கூட அவ்வளவு கூத்தும் நடக்குது. எல்லாமே சடங்கு சம்பிரதாயங்கள். அதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் வச்சிருக்காங்க, கல்யாணத்துக்குன்னு ஒரு ட்ரெஸ், பிள்ளைக்கு கவுன் மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு, ஃபுல்லா ஸ்டோன் வச்சு ஜிமிக்கி ஜமிக்கி வச்சு. அதை துவைக்க முடியுமா? அந்த ட்ரெஸ்ஸை துவைக்க முடியுமா? தண்ணியில முக்க முடியுமா? சாப்பாடு இல்லாம பிச்சை எடுத்துக்கொண்டு எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? வீடுகள் இல்லாமல் எவ்வளோ பேர் தெருவில் கிடக்காங்க தெரியுமா? நீங்க நிக்காவின் பொருட்டு யாராவது ஒருத்தருக்கு வீடு கட்டி கொடுங்க. இந்த காசெல்லாம் சேர்த்து வச்சு உங்க மேக்கப்பு அது இது எல்லா சடங்கு சம்பிரதாயங்கள் பூச்செப்பு எல்லாத்துக்குமான செலவு காசுகளை சேர்த்து வச்சு யாராவது ஒரு ஏழை பிள்ளைக்கு படிப்பு செலவு அஞ்சு வருஷத்துக்கு பொறுப்பெடுங்க. அந்த நிக்காவில் அல்லாஹ் நிறைய பரக்கத் செய்வான். நீங்க எதிர்பார்க்காத நன்மைகளையெல்லாம் அள்ளி அள்ளி தருவான்.